அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrb Tamil new சிலபஸில் 9வது பாடமாக இருக்க நாட்டுப்புறவியல், நாட்டுப்புற இயலாய்வு சு.சக்திவேல் புத்தகத்திலேருந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம ரெண்டாவது பாடமான நாட்டுப்புற பாடல்கள் தலைப்பிலேருந்து பார்க்கலாம். வினா எண் 48. நாட்டுப்பாடல், நாடோடி பாடல், நாட்டார் பாடல், வாய்மொழி பாடல், பாமர பாடல், பரம்பரை பாடல், கிராமிய பாடல், கல்லாதார் பாடல், மக்கள் பாடல், ஏட்டில் எழுதா கவிதை, மலையருவி, காட்டுப்பூக்கள், வனமலர், காற்றிலே மிதந்த கவிதை என்றெல்லாம் நாட்டுப்புற பாடலை அழைக்கின்றனர். அதாவது நாட்டுப்பாடல், நாடோடி பாடல், நாட்டார் பாடல், வாய்மொழி பாடல், பாமரர் பாடல், பரம்பரை பாடல், கிராமிய பாடல், கல்லாதார் பாடல், மக்கள் பாடல், ஏட்டில் எழுதா கவிதை, மலையருவி, காட்டுப்பூக்கள், வனமலர், காற்றிலே மிதந்த கவிதை என்றெல்லாம் நாட்டுப்புற பாடலை அழைக்கின்றோம். 49. இன்ப துன்பங்களை பற்றி மக்களே பாடுவதால் மக்கள் இலக்கியம் என்றும் கூறுவர். இன்ப துன்பங்களை பற்றி மக்களே பாடுவதால் நாட்டுப்புற இலக்கியங்களை மக்கள் இலக்கியம் என்றும் கூறுவர். வினா எண் 50. பண்பாட்டை, பழக்க வழக்கங்களை, வரலாற்றை, நாட்டு நடப்பை உண்மையான முறையில் படம் பிடித்து காட்டுவன நாட்டுப்புற பாடல்கள். பண்பாட்டை, பழக்க வழக்கங்களை, வரலாற்றை, நாட்டு நடப்பை உண்மையான முறையில் படம் பிடித்து காட்டுவன நாட்டுப்புற பாடல்கள். வினா எண் 51. புறப்பாடலில் இசைக்கு முக்கியத்துவம் தரப்படுகின்றது. சிறகில்லா பறவைகள் என்கிறார் சத்தியமூர்த்தி. புறப்பாடலில் இசைக்கு முக்கியத்துவம் தர்றது அப்படிங்கிறது சிறகில்லா பறவை மாதிரி என்று சொன்னவர் சத்தியமூர்த்தி. புறப்பாடலில் இசைக்கு முக்கியத்துவம் தரப்படுறது அப்படிங்கிறது சிறகில்லா பறவை மாதிரி அப்படின்னு சொன்னவர் சத்தியார்த்தி. சத்தியார்த்தி அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, புறப்பாடலில் இசைக்கு முக்கியத்துவம் தர்றது அப்படிங்கிறது சிறகில்லா பறவை மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. வினா எண் 52. தொடக்க கால மனிதர்கள் ஏடும் எழுத்தாணியும் கொண்டு கவிதை புனைவதற்கு முன்பே நாட்டுப்புற பாடல்கள் தோன்றிவிட்டன என தொல்காப்பியம் மூலம் அறிகிறோம். தொடக்க கால மனிதர்கள் ஏடும் எழுத்தாணியும் கொண்டு கவிதை புனைவதற்கு முன்பே நாட்டுப்புற பாடல்கள் தோன்றிவிட்டன என தொல்காப்பியம் மூலம் அறிகிறோம். வினா எண் 53. பாட்டு உரைநூலே வாய்மொழி பிசியே அங்கதம் முது சொல்லோடு அவ்வேல் நிலத்தும் அப்படிங்கிறதுல இங்கே பாட்டுங்கிறது இந்த நாட்டுப்புற பாடல்களையும் சேர்த்து தான் குறிச்சிருக்கு அப்படின்னு தொல்காப்பியம் செய்யுளியலில் குறிப்பிட்டிருக்காங்க. பாட்டு உரை நூலே வாய்மொழி பிசியே அங்கதம் முது சொல்லோடு அவ்வேல் நிலத்தும்.
வினாயன் 54. எழு நிலத்து எழுந்த செய்யுள் தெரியின் அடிவரை இல்லென ஆறென மொழிப. அடிவரை இல்லாமல் இருக்கிறது மொத்தம் 6 அப்படின்னு சொல்லி தொல்காப்பிய செய்யுளியல் சொல்லியிருக்கு. அது என்னென்னு பார்த்தோன்னா, அவைதாம் நூலினான உரையினான நொடியொடு புணர்ந்த பிசியினான ஏது நுதலிய முதுமொழியான மறைமொழி கிளந்த மந்திரத்தான கூற்றிடை வைத்த குறிப்பினான அப்படின்னு தொல்காப்பியம் செய்யுளியல் 165வது நூற்பா சொல்லுது. நூலினான உரையினான நொடியோடு புணர்ந்த பிசியினான ஏது முதலிய முதுமொழியான மறைமொழி கிளந்த மந்திரத்தான கூற்றிடை வைத்த குறிப்பினான அப்படின்னு சொல்லி தொல்காப்பியம் செய்யுளில் குறிப்பிட்டிருக்கு. வினாயன் 57. நூல், உரை, பிசி, முதுமொழி, மந்திரம், குறிப்பு மொழி எனும் 6 வகைகள் சொல்லப்படுகின்றன. அந்த அடிவரை இல்லாத 6 என்னென்னு பார்த்தோன்னா, நூல், உரை, பிசி, முதுமொழி, மந்திரம், குறிப்பு மொழி அப்படின்னு சொல்லி 6 சொல்லியிருக்காங்க. 58. நூல் என்பது புலவர் இயற்றிய இலக்கணம். நூல் என்பது புலவர் இயற்றிய இலக்கணம். 59. உரை என்பது உரைநடை. அந்த அடிவரை இல்லாத 6க்கும் விளக்கம் கொடுத்துருக்காங்க. நூல் அப்படின்னா இலக்கணம், உரை அப்படின்னா உரைநடை, பிசி என்பது விடுகதை, முதுமொழி என்பது பழமொழி, முதுமொழி என்பது பழமொழி, மந்திரம் என்பது காமாலை மந்திரம் போல தமிழில் வழங்கிய மந்திரம். மந்திரம் அப்படிங்கிறது காமாலை மந்திரம் போல தமிழில் வழங்கிய மந்திரம். வினாயன் 63. குறிப்பு மொழி என்பது குறிப்பால் பொருளை உணர்த்தும் வகையாகும். குறிப்பு மொழி என்பது குறிப்பால் பொருளை உணர்த்தும் வகையாகும். 64. பழம் பாட்டினூடு கலந்த பொருளே தனக்கு பொருளாக பாட்டும் உரையும் போல செய்யப்படுவன பண்ணத்தி என்றவாறு என்று பேராசிரியர் உரை எழுதியிருக்காரு. பண்ணத்தி அப்படிங்கிறது இங்கே பாட்டை குறிச்சிருக்குது அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு இந்த வரிகளுக்கு பேராசிரியர் உரை எப்படி எழுதியிருக்காருன்னா, பழம் பாட்டினூடு கலந்த பொருளே தனக்கு பொருளாக பாட்டும் உரையும் போல செய்யப்படுவன பண்ணத்தி என்றவாறு உரை சொன்னவர் பேராசிரியர். 65. தொல்காப்பியர் கூறும் பண்ணத்தி இன்றைய நாட்டுப்புற பாடல்களை குறிக்கின்றது. தொல்காப்பியர் கூறும் பண்ணத்தி இன்றைய நாட்டுப்புற பாடல்களை குறிக்கின்றது. 66. பண்ணத்தி என்ற சொல்லுக்கு பண்ணை விரும்புவது என்று பொருள். பண்ணத்தி என்ற சொல்லுக்கு பண்ணை விரும்புவது என்று பொருள். 67. இசைப்பாட்டில் வரையறையான பொருள் அமைந்திருக்கும். இப்பாட்டிலும் இன்னோசை இருப்பினும் இசைப்பாட்டிற்குரிய வரையறை இல்லை ஆதலின் பண்ணமைந்த பாடல் என்று சொல்லலாம் என்று பண்ணத்திய சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னவர் கிவா ஜெகநாதன். பண்ணத்தி அப்படிங்கிறது தொல்காப்பியர் சொன்ன அந்த வார்த்தைக்கு விளக்கம் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இசைப்பாட்டில் வரையறையான பொருள் இருக்கும், ஆனால் இந்த பாட்டில் இன்னோசை இனிமையான ஓசை இருக்குது, ஆனால் இசைப்பாட்டிற்கான வரையறை இல்லை, அதனால் இது பண்ணமைந்த பாடல் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு பண்ணத்திய சொல்லியிருக்காங்கன்னு சொன்னவர் கிவா ஜெகநாதன். 68.
எழுத்திலக்கியத்தை போன்று நாட்டுப்புற பாடல்களிலும் எதுகை, மோனை, இயைபு, இரட்டை கிளவி போன்றவற்றை காணலாம். எழுத்து இலக்கியத்தை போன்று நாட்டுப்புற பாடல்களிலும் எதுகை, மோனை, இயைபு, இரட்டை கிளவி போன்றவற்றை காணலாம். வினா எண் 69, நாட்டுப்புற பாடலுக்கு அடிவரையறை இல்லை. நாட்டுப்புற பாடல்களுக்கு பார்த்தோன்னா அடிவரையறையே கிடையாது. வினா எண் 70, குழந்தை பாடல்களில் அடிகள் குறைந்ததாகவும் தாலாட்டு ஒப்பாரி பாடல்களில் அடிகள் அதிகமாகவும் உள்ளன. குழந்தை பாடல்களில் அடிகள் குறைந்ததாகவும் தாலாட்டு ஒப்பாரி பாடல்களில் அடிகள் அதிகமாகவும் உள்ளன. வினா எண் 71, உவமை, உருவகம், வருணனை, கற்பனை, அந்தாதி அமைப்பு போன்றவற்றை நாட்டுப்புற பாடல்களிலும் காணலாம். உவமை, உருவகம், வருணனை, கற்பனை, அந்தாதி போன்ற அமைப்புகளை வந்து நாட்டுப்புற பாடல்களிலும் காணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம இன்றைக்கி நாட்டுப்புற பாடல்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு 20 வினாக்கள் பார்த்துருக்கோம். மீதி இருக்க வினாக்களை நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.